என்னோட பேர் வந்து ஆன்ஸ்டன். எனக்கு ஏஜ் வந்து 26 ஆகுது. நான் ஆக்சுவலாக இப்போ ஒரு ப்ராக்டிசிங் லாயர். பொண்ணு எப்படி வேணுங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த ஷார்ட் டெம்பராக, அப்புறம் இந்த மூட் ஸ்விங்ஸில் சுற்றுற பொண்ணு வேண்டாம், இந்த மெஸ்ஸியாக இருக்கிற ஒரு பொண்ணு வேண்டாம். அது இல்லாமல் லைக் எங்கள் ஃபேமிலியோட கொஞ்சம் ஜெல்லாகி போகிற மாதிரி ஒரு பொண்ணு இருந்துன்னா நல்லாயிருக்கும்.
Hi sir, I am doctor Sivaram. Around ஒரு 70,000 to 80,000 salary என்னோட சேலரி. அண்ட் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படின்னா வந்து படித்த பொண்ணாக இருக்கணும். இப்போ என்னோட பார்ட்னர் படிச்சிருந்தா, நானும் படிச்சிருந்தா வந்து என்னோட பையனை நான் ஈஸியாக வந்து அடுத்த லெவல் கொண்டு போயிடுவேன். ஏன் வீட்டோட மாப்பிள்ளையாக போக மாட்டேங்கிறேன்னா வந்து மரியாதை எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, எங்கே இருக்கும்போது இருக்கிற அளவுக்கு. ஸோ அப்போ நம்ம அங்கே பிரேக்கேஜ் ஆகுமோ, ஏதோ ஒரு இடத்துல ஆயிடக்கூடாதோ அப்படின்னு ஒரு பயம். என்கிட்ட கேட்டால் அது பயம் தான் அது.
I'm Anusha. I'm 23 years old.
உங்களுக்கு எப்படிப்பட்ட Mappillai வேணும்?
அண்டர்ஸ்டாண்டிங் பார்ட்னராக இருக்கணும், கெரியர் சப்போர்ட்டிவ் பார்ட்னராக இருக்கணும். அப்புறம் எனக்கு சமைக்க தெரியாது சுத்தமாக. கிச்சனுக்குள்ளே போனாலே என்ன சமைக்கிறதுன்னு தெரியாமல் வெளியே வந்துடுவேன். ஸோ குக்கிங் தெரிஞ்ச பார்ட்னர் வேணும்.